அவங்களுக்கும் வித்தியாசம் தீவிரவாதிங்களா அவங்க?
ஆமா, எவன் ஒருத்தன் அநியாயமா கொலை செய்யறானோ அவன் தீவிரவாதி தாங்க அந்த விஷயத்துல.
எப்படி எப்- எப்படி எப்படி எப்படிங்க? கொள்கை ரீதியா கொள்கை ரீதியா தன் மதத்தை குறித்து ஒருத்தர் செய்துதான் தீவிரவாதம்.
அவன்
கொலை செய்து வந்து இப்ப பீர் வந்து மேலகிறனால பிரான்சிஸ் பிரதர்கிட்ட பீர் வந்து மாட்டிக்க போறாரு.
எப்படி எப்படி
ஏன்னா அவரு கேக்குற கேள்விக்கு யாருனாலையும் பதில் சொல்ல முடியாது. அவ்வளவுதான், நானே சொல்லிட்டேன், அவ்வளவுதான்.
அப்படி இல்ல, அவங்க உங்கள்கிட்ட தான் கேள்வி கேட்பாரு. பிரான்சிஸ் மேல வாங்க.
என்கிட்ட என்கிட்ட இல்லை.
நேற்று என்ன பேச முடியல, வாங்க மேல வாங்க. பிரான்சிஸ் மைக் எடுத்துட்டு வாங்க மேல. அவர் ஏதாவது மெசேஜ் போட்டிருப்பாரு, பார்ப்போம். ஏங்க கும்பிடு போட்டீங்க? சரிதான், ஓகே. இப்போ ஜேக்கப், ஓகே, ஜேக்கப் சொன்ன விஷயத்துக்கு ஜேக்கப் சொன்ன விஷயத்துக்கு நான் வரேன்.
அவர் எதுக்கு அவர் எதுக்கு ஆ சரி.
பொதுவாட்டு நமக்கு இஸ்ரேலு அவங்க த ஒரு நாடு, என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டு போட்டும், நாடு விஷயமா நடக்கக்கூடிய சம்பவங்கள் அதெல்லாம் தேவையில்லை. பொதுவாட்டு இப்போ எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், உங்களுக்கு என்ன பட்டதோ சொல்லுங்கள். ஒரு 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 குரூப்பை எடுத்துக்கிடுங்க, இல்லை ஒரு தனி நாடு எடுத்துக்கிடுங்க, இல்லை இல்லை தனி மனிதனை எடுத்துக்கிடுங்க. ஒரு தனி மனிதனை எடுத்துக்கிடுங்க, பாதிக்கப்பட்டிருப்பான். அவன் வந்து நாளைக்கு ஒரு கொலை செய்வான். இல்லை என்னுடைய ஃபேமிலி கூப்பிடுறீங்களா?
பர்சனலா பேச பர்சனலா பேசினாக்கா
தேவையா பீர்? இது உங்களுக்கு தேவையா பீர்?
ஆ, உங்க வீட்டுக்கு நீங்க கூப்பிடுறீங்களா யோவான்?
பீர் இது உங்களுக்கு தேவையா? மரியாதையா பேசலாம். சரி விடுங்க
மரியாதையா
யோவான் உங்க வீட்டுக்கு கூப்பிடுறீங்களா?
விடுங்க. பீர் பீர்
பேசினாக்கா மரியாதையா பேசுவேன். இப்ப உங்களுக்கு வலிக்குதா?
உங்க வீட்டுக்கு கூப்பிடுறீங்களா?
உங்களுக்கு வலிக்குதா?
ஆ
பீர்
உங்களுக்கு வலிக்குதா
யோவான்,
உங்களுக்கு தேவையா?
பீர்? வலிக்குதா? உங்களுக்கு தேவையா பீர்?
யோவான் உங்க வீட்டுக்கு நீங்க கூப்பிடுறீங்களா?
சொல்லுங்க பீர். இப்போ இப்போ உங்களுக்கு தேவையா?
உங்க வீட்டுக்கு
பீர் பீர் என்ன பீர்
நீங்க வந்து
கூப்பிடுறீங்களா?
இது?
பேசும்போது கண்ணியமா பேசணும்.
எனக்கு இங்க அதுக்கெல்லாம் நேரம் இல்லைங்க.
பீர்
உங்க வீட்டுக்கெல்லாம் வர நேரம் இல்லைங்க.
இப்ப இன்னொரு முறை வேணா சொல்லுங்க. நீங்க நீங்க
ஆ,
சே சே
இன்னொரு இன்னொரு முறை சொல்லுங்க வேணாக்க.
உங்க ஒய்ஃப் உங்க ஒய்ஃப் உங்க ஒய்ஃப்கிட்ட கேட்டதா சொல்லுங்க. ஆ சொல்லிடுறேன், எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லைன்னு
நான் இப்ப வேணாக்க இப்ப என் பர்சனல்
என்ன பீர்
சொல்லிருங்க.
வந்தாக்கா
இப்படி?
ஏன்னா யோவான்
என்ன பீர்?
பர்சனல் வந்தா யாரு
சொல்லிருங்க, உங்க ஒய்ஃப்கிட்ட சொல்லிருங்க.
பீர் ப- ஆனா நான் பேசுறேன்.
வேணாலும் நான் அதுதான் சொல்லுவேன்.
ஆனா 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 நான் பேசுறேன் நான் பேசுறேன் நான் பேசுறேன்.
யோவான் உங்க உங்க ஒய்ஃப்கிட்ட உங்க ஒய்ஃப்கிட்ட சொல்லிருங்க, எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லைன்னு சொல்லிருங்க.
சரி சரி பீர் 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 என்ன பீர்?
சரியா? ஆ,
என்ன பீர் இது? ஐயே வெக்கமா இல்லையே இதெல்லாம்.
அங்க எல்லாம் வர்றதுக்கு டைம் இல்லைன்னு சொல்லிருங்க.
ச்சே, பீர்
ஓகேயா யோவான், கேக்குதா?
நான் உங்க வீட்டுக்கு வந்தேன், உங்க வீட்டுக்கு வந்தேன்.
என்ன
நான் என்ன ஒரு சொன்னேன்,
ஏங்க நான் உங்க வீட்டுக்கு வர்றதுக்கு டைம் இல்லைன்னு உங்க ஒய்ஃப்கிட்ட சொல்லுங்கங்க.
அட பீர் என்ன என்ன கீழ்த்தரமா பேசுறீங்க
இல்லைன்னா கேட்டதா சொல்லிருங்க உங்கள்கிட்ட.
வேற எதுவும் பேசல.
பீர்?
ஆனா இப்ப வேற மாதிரி பேச ஆரம்பிச்சேன்னா அசிங்கமா போயிடும் உங்களுக்கு.
ஆ ஆ என்ன யோவான் சொல்ற புரியலையா?
Beer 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 beer
அசிங்கமா பேசினாக்க நல்லா இருக்குமா? பேர் கண்ணிய கண்ணியத்தை கடைபிடிக்க கத்துக்கோ, கண்ணியத்தை கடைபிடிக்க கத்துக்கோ.
ஆ நீங்க நீங்க வந்து கூ நீங்க நீங்க என்ன கூப்பிடுறீங்களா?
மரியாதையா யோ
உங்க உங்க அங்க பெங்களூர் கூப்பிடுறீங்களா? உங்க வீட்டுக்கு கூப்பிடுறீங்களா? சொல்லுங்க, நான் அங்க
beer beer அசிங்கமா இல்லையா உங்களுக்கு?
வாயா வா,
வரணுமா?
விடுங்க பீர் விடுங்க,
எங்க வீட்டுக்கு வாயா. நான்
என்ன
அசிங்கமா இல்லையா
சொல்றேன், நான்
சொல்லுங்க.
உங்களுக்கு?
அஸ்ர அஸ்ரப் அஸ்ரப் பாய்க்கு அட்ரஸ் வேற தெரியும் சொன்னாங்க.
இருக்கிறேன் வா. அண்ணன் வந்து அவங்க வந்து உபசரிப்பாங்க.
அஸ்ரப் பாய் நீங்க அட்ரஸ் சொல்லுங்க, அட்ரஸ்
வாயா.
ஒன்னும் கேட்கல.
சொல்லுங்க. அவருக்கு அவர் வீட்டுக்கு நான் போகணுமா?
ஏ என்ன சரி
அவர் சொல்ல மாட்டாரு இந்த விஷயத்த. அஸ்ரப் பாய்
விஷயம்.
இப்ப நான் இலங்கைக்கு போறேன்னா எங்கே போறது உங்களுக்கு எதுக்கு?
இதுல இறங்க முடியாதுண்ணா.
நான் கேக்குறேன்.
ஆ? அஷ்ரப் பாய், நீங்க சொ- நீங்க
இதுல இறங்க முடியாது. பீர்
போவீங்களா?
சொல்லிருங்க ஏன்னா. ஆ, சொல்லிதாங்க ஏன்னா எங்க இடம் இருக்குன்னு.
பீர் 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 அமைதியா இருங்க பீர் பீர் அசிங்கமா பேசாதீங்க, விடுங்க.
ஆ? சொல்லு பேர்.
நம்ம விஷயத்துக்கு வருவோம்.
என் என் பர்சனல் என் பர்சனல் நீ எப்படி நீ
ஆனா ஆனா விடுங்க விடுங்க. ஆனா ஆனா
அவரு
பேசுற பேர்?
நீங்களும் விடுங்க
அவரு தொட அவரு
இல்ல இல்ல இரு இரு.
விடுங்க.
என்
நீ- நீங்க விடுங்க.
தொட நான் நான் அதை விட அசிங்கமா பேசுவேன்.
ஆ, சரி பீர், நீங்க ரொம்ப அசிங்கமா பேசுங்க, பிரச்சனை இல்லை.
பர்சனல் பேர் நீ நீ சொல்லு.
ஆ.
ஆனா நான் சொல்றேன், அஹ் யோவன் அமைதியா இருங்க, நான் சொல்றேன், நான் பேசுறேன்.
ஆ. பேர் பேர் என்ன பண்றாருனாக்கா அவருடைய டிக்னிட்டியை வந்து காட்டுறாரு.
பீர் ஓகே,
அவர் என்ன பண்றாருனாக்கா
அவ்வளவுதானே அவ்வளவுதானே.
யோ- யோ யோவான் யோவான், உங்களுக்கு நான் அங்க
அது பாக்குறவங்க தெரிஞ்சிடும்.
இல்லையா,
வரணுங்கிற விருப்பமா?
சரி ஓகே.
நான் அங்க வரணும்னு விருப்பமா உங்களுக்கு?
நீ என்ன நீ என்ன நினைக்கிறனாக்கா, நீ என்ன நினைக்கிறனாக்கா,
ஆ.
இல்ல பீர் நான்
ஆ.
நீ பேசுறனால
நான் உங்க உங்க வீட்டுக்கு வரணுமா
ஆனா யோவன் நான் பேசுறேன்.
காட்டிக்கிற நாங்க
யோவான்?
ஆனா யோவன் நான்
அசிங்கமா
உங்க
பேசுறேன் நான் பேசுறேன்.
பேசணும், கரெக்டா?
வீட்டுக்கு நான் வரணும்னு விருப்பப்படுறீங்களா யோவான்?
அப்படித்தானே?
பீர் பீர்
அப்ப அல்லாஹ்வின்
யோவான், நான் உங்க வீட்டுக்கு வரணும்னு விருப்பப்படுறீங்களா?
நீங்க வேற.
பாதையில உன் இறை தூதர்
ம்,
ஆ?
பாதையில வந்து நீ இப்படி வ- இப்படி பேசுற, கரெக்டா? கரெக்டா?
ஆ, நான் அப்படி சொல்லல.
யோவன் அண்ணா யோவன் அண்ணா யோ-
நீங்க நீங்க உங்க உங்க இயேசு உங்க இயேசு கிறிஸ்துவின் வழிமுறை, உங்க இயேசு கிறிஸ்து வழிமுறையில கூப்பிடுறீங்க என்ன?
அப்படித்தானே? இப்ப நான் என்ன சொன்னேன்னு சொல்லு பார்க்கலாம். இப்ப நான் என்ன சொன்ன சொல்லு. இரு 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 அபிஷேக், நான் என்ன சொன்னேன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
உங்க எ- எங்க இயேசு கி- உங்க இயேசு கிறிஸ்து வழிமுறையில என்ன கூப்பிடுறீங்க அங்க?
எப்படி
புரியுதுல்ல? அது எனக்கு புரியுது.
ஆனா
மரியாதை
ஆனா நான் அப்படி வரமாட்டேன்.
பீர் நான் நான் இழுத்தா நீங்க தாங்க மாட்டீங்க பீர், அமைதியா இருங்க.
நான் அபிஷேக், நான் வந்து யோவான் பேசுனது, நான் யோவான் பேசுனதா பேசுறேன்,
நான் முகமதை இழுத்தா நீங்க தாங்க மாட்டீங்க, விடுங்க விடுங்க.
அவரு
உங்ககிட்ட பேசுறேன்.
நீங்க எதுக்கு நீங்க நீங்க எதுக்கு ஸ்ரீ- நீங்க நீங்க தானே ஆரம்பிச்சீங்க இது.
அவரு என்ன நினைச்சுக்கினாரு, அவரு நம்ம பேச மாட்டோம்னு நினைச்சுக்கினாரு.
நான் நான் ஆரம்பிச்சேன்.
இது ஆரம்பிச்சது நீங்க தானே.
நான் யாரு? யோவான் ஆரம்பிச்சாரு.
ஆமா, ஸ்ரீலங்கா போ ஸ்ரீ அவர் ஸ்ரீலங்கா போறது உங்கள்ட்ட சொன்னாரா உங்கள்ட்ட?
யோ-
நான் உங்ககிட்ட என்ன இருக்குது?
அவரு முந்தான ஏங்க நில்லுங்க, நான்
உங்ககிட்ட சொன்னேனா?
ஆ, என்ன உ- உங்கள்ட்ட
அவர்கிட்ட அவர் அண்ணன் சொல்லியிருந்தாரு சுவிட்சர்லாந்து. நில்லுங்க நில்லுங்க, அவர்கிட்ட நான் அன்னைக்கு
ஜாலியா
சொன்னாரான்னு
பேசினேன்.
பேசுறது எப்படி ஜாலியா பேசுவீங்க?
கேக்குறேன்.
யோவான் யோ நில்லுங்க.
ஜாலியா எப்படி பேசுறீங்க?
யோ- அபிஷேக் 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 நில்லுங்க.
பேர் பேர் இருங்க இருங்க. ஜாலினா என்ன? ஒருத்தர்
அபிஷேக் நி- அபிஷேக் ஒரு நிமிஷம்.
அ, இருங்க இருங்க.
இதுக்கு முன்னாடி பேசிட்டு இருக்கேன் ஜாலியா நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க.
பேர் ஜாலினா என்ன? ஜாலி நான் கேக்குறேன், ஜாலினா
ஆனா இருங்க.
ஜாலியா நான் பேசிட்டு நில்லுங்க
எப்படி ஜாலி?
ஆனா யோவன் அண்ணா நான் பேசுறேன் தானே, நீங்க எதுக்கு அம்மை விடுங்க, நான் நான் பாத்துக்கிறேன்.
ஒரு நிமிஷம். நான் ஜாலியா பே- அவர் பேசிட்டு இருக்கேன். அவர் தான் பேசிட்டு இருந்தாரு. சுவிட்சர்லாந்துக்கு போகணும் இந்த விஷயங்கள்லாம் பேசிட்டு இருந்தாரு. நான் அன்னைக்கே சொன்னேன் அவர்கிட்ட, என்ன அப்ப போங்க
இங்க பாருங்க இங்க பாருங்க.
சரி, ஆனா இருங்க
ஸ்ரீலங்கா பக்கத்து நாட்டுக்கு
ஒரு நிமிஷம்
யோவன் அண்ணா,
போயிட்டு வாங்க.
இரு, ஒரு நிமிஷம்.
யோவன் அண்ணா நான் பேசுறேன்.
நில்லுங்க.
தெரியாத தப்பா பேசுறானா அவனை தவிர கேடு கெட்டது யாருமே இல்லைன்னு நான்.
அப்ப நான் சொன்னேன், என்னங்க நீங்க பக்கத்து பக்கத்து நாடு ஸ்ரீலங்காவுக்கு போகலையா? ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், பத்துக்கு பக்கத்து தான் நாடு இருக்கு, ஸ்ரீலங்கா போயிருக்கீங்களான்னு கேட்டேன்.
சரிங்களா?
சரி, உண்மையா இல்லையா? இப்படிதான் பேசினேன். அப்ப நான் திரும்பவும் கேட்க,
இல்ல அப்படி நீங்க பேசல, நான் சொல்றேன். ஆனா யோவன் அண்ணா இருங்க, நான் பேசுறேன்.
அப்ப நான் திரும்ப நான் வந்து என்ன நீங்க போனீங்களான்னு கேட்டா இவ இவருக்கு ஏன் டென்ஷன் ஆகுறாரு?
நீங்க நீங்க அமைதியா இருங்க அண்ணா, நான் பேசுறேன் தானே, நீங்க எதுக்கு? ஆ இருங்க இருங்க, கவனிங்க.
இல்ல இவர் எதுக்கு எதுக்கு பேசணும் அப்படி?
ஆ கவனிங்க கவனிங்க. நான் சொல்றேன் நான் சொல்றேன் நான் சொல்றேன் நான் சொல்றேன் சொல்றேன் நான் சொல்றேன்னு ஏன் நீங்க கத்தாதீங்க, நான் சொல்றேன்.
இவர் எதுக்கு பேசினாரு? இல்ல நான் ஸ்ரீலங்கா இவருக்கு போகலன்னு கேட்ட உடனே என்ன என்ன
அதான் நான் சொல்றேன்னு சொல்லிட்டேனே.
ஆ சொல்லுங்க. ஆ
ஆ சொல்றேன். என்னன்னா, அந்த அவர் ஸ்ரீலங்கா போகிறதா எங்கேயும் அவர் சொல்லல. சொல்லாத விஷயத்த நீங்க கேள்வி கேட்டா அதுல உள்நோக்கு இ- இருக்குது அப்படிங்கிறது தெளிவு. அவர் அடுத்தவங்களை வந்து நீங்க என்ன பண்றீங்க, ட்ரிகர் பண்ண பாத்தீங்க, அவர் உங்களை திருப்பி பண்ணாரு, அவ்வளவுதான், விட்டுடுங்க.
அ- அபிஷேக் அபிஷேக் நல்லா கேட்டுக்கிடுங்க.
இப்ப நீங்க ஆஹ் நீங்க ஆரம்பிச்சு அவரு முடிச்சு வச்சாரு, அவ்வளவுதான், விடுங்க விடுங்க.
நில்லுங்க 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 நில்லுங்க, நல்லா கேட்டு.
அதை எதுக்கு ரப்பர் பேண்ட் மாதிரி இழுக்கணும்? விடுங்க பீர் பீர் விடுங்க பீர் அஹ்
நான் இழுக்க போகல. நான் என்ன சொன்னேன்னா,
ஏ, சரி இரு இருங்க பேர்.
பீர் பீர் அது உங்களுக்கு தெரியல, விடுங்க.
நான் வந்து எனக்கு எந்த உள்நோக்கம்
சரி பேர்
ஆனா யோவனண்ணா யோவனண்ணா
கிடையாது. நான் நார்மலா
இருங்க இருங்க.
விடுங்கன்னு சொன்னேன்.
இப்ப ஸ்ரீலங்கா நான் போ இப்ப நான் ஸ்ரீலங்கா போலியா நீங்க ஏன் கேட்டீங்க எனக்கு?
பேசிட்டு இருக்கேன். எனக்கு எந்த உள்நோக்கம் கிடையாது.
நான் உங்களுக்கு கேக்குறேன்,
ஆமா, இதுக்கு
யோவனண்ணா விடுங்க,
ஸ்ரீலங்கா போலியா
ஏங்க இதுக்கு முன்னா
யோவனண்ணா
இரு இரு இரு
நில்லுங்க.
விடுங்கன்னு சொன்னேன்.
அபிஷேக் அபிஷேக் ஒரு நிமிஷம்.
இரு, உங்களுடைய உள்நோக்கம் என்ன சொல்லுங்க. இருங்க, இருப்பா இருப்பா.
ஆ நான் சொல்றேன், நான் நான் சொல்றேன் உள்நோக்கத்தை சொல்றேன். நான் என்ன உள்நோக்கத்தை சொல்றேன்.
சொல்லுங்க.
நீங்க சொன்னீங்கல்ல, உங்கள்கிட்ட இதுக்கு முன்னாடி நான் காமெடியா பேசியிருக்கேனா இல்லையா?
ம் சொல்லுங்க. ம் சரி, ஓகே.
ஆ அப்ப நான் என்ன உள்நோக்கத்தை வச்சு, அப்ப ஏதாவது உள்நோக்கம் இருக்குதா?
ஓகே, இருக்கட்டும்.
எனக்கு தெரியல.
ம் சரி, ஓகே. ம் சரி, ஓகே.
என்ன உள்நோக்கம் வச்சிருக்கீங்க?
அப்ப எதுக்கு நீங்க இதை தொடர்ந்து கேட்டுக்கினே இருக்கிறீங்க? நான் வந்துட்டு லாஸ்ட் டைம் வந்து குவைட்டுக்கு போனேன். என்ன ஏன் குவைட்டுக்கு போகலன்னு கேட்கல நீங்க? குவைட்டுக்கு போயிருந்தேன்.
ஆமா ஆமா, நான் அது நான் இப்போ வரிசையா இப்ப நீங்க அதுக்கு சொன்னா அதுக்கு அடுத்து நான் கேட்க தான் செய்வேன்.
நான் லாஸ்ட் டைம் குவைட்டுக்கு வந்திருந்தேன். குவைட்டுக்கு வந்திருந்தேன்.
ஏன் சுவிட்சர்லாந்து போகல?
இல்லையா, நான் குவைட்டுக்கு வந்தேன். ஏன் அப்போ குவைட்டுக்கு வந்தேன்னு நீங்க சொல்லல?
ஏன் சுவிட்சர் நில்லுங்க நில்லுங்க, ஏன் சுவிட்சர்லாந்து போகல? ஏன் உங்க நீங்க வந்து எங்க லண்டன் போகல? கேட்க தான் செய்வேன். அப்ப சொல்லுங்க நீங்க.
ம் சரி, ஓகே.
நான் கேட்க கூடாதுன்னா நான் ஸ்ரீலங்கா கேட்ட உடனே ஏன் பொங்கி எழுதுறீங்க?
ம்
என்ன பிரச்சனை உங்களுக்கு அதுல?
ம் சரி சரி. பொங்கி எழுதல. எது இப்போ என்ன டாபிக் பேசுறீங்க நீங்க?
ஆ
என்ன டாபிக் பேசுறீங்க அது சொல்லுங்க.
இப்ப என்ன டாபிக் பேசணும் அது நீங்க நீங்க நல்லா இருக்கீங்களா திரும்ப கேட்க மாட்டீங்களா?
என்ன டாபிக் பேசியிருந்தீங்க? இப்போ நான் இப்போ நான் இப்போ உங்களுக்கு என்ன சொன்னேன்? உங்க ஊருக்கு கூட வந்தேன்.
நீங்க ஒரு சப்ஜெக்ட் பேசிட்டு இருக்கும்போது சரி அடுத்த சப்ஜெக்டை விடுவோம், சரி நம்ம அடுத்தது போவோம்.
இருங்க இருங்க. பேசுனேன். இப்போ நீங்க இதுக்கு சொல்லுங்க.
எப்படி நல்லா இருக்கீங்களா கேட்க மாட்டீங்களா?
இப்ப நீங்க இப்ப உங்ககிட்ட நான் என்ன தப்பா பேசுனேன் நீங்க சொ- சொல்லுங்க.
ஆ ஆ நீ அப்ப நீ நீ என்ன நீங்க என்ன செய்யுங்க?
இப்போ உங்க ஊ- உங்க ஊருக்கு வந்தேன்.
என்ன வீ எனக்கு வீ எனக்கு வீட்டை எனக்கு வீட்டுல என்ன என்ன ஒய்ஃபை பத்தி இப்ப பேச வேண்டிய அவசியம் என்ன உங்களுக்கு?
யோவன் அண்ணா, யோவன் அண்ணா விடுங்க. நான் சொல்றதை கேளுங்க. யோவன் அண்ணா விடுங்க. நான் பேசுறேன், நான் பேசுறேன்.
நீங்க இப்ப நீங்க நீங்க
என்னங்க ஆச்சு?
ஒண்ணும் இல்ல.
வந்து எப்படி பே- பேச ஆரம்பிக்கிறீங்க?
நல்லா தானே போயிட்டு இருந்தது,
இங்க பாரு.
ஆ
நல்லா தானே போயிட்டு இருந்தது.
இல்ல, இவர் என்ன பண்றாரு பேரு என்ன பண்றாருன்னா, நீங்க எப்ப ஸ்ரீலங்கா போறீங்கன்னு கேக்குறாரு என்ன.
பீர் பீர் கிட்ட நான் பேச வேண்டியது. ஆனா
என்ன வந்து அப்படி கேக்குறாரு.
ஏங்க அண்ணா விடுங்க. நீங்க எதுக்கு ட்ரிகர் ஆகணும்? ஐய, இதெல்லாம் மிஸ் சின்ன விஷயங்கள் இதெல்லாம்.
இல்ல இல்ல, நான் என்ன சொன்னேன் பிரதர்?
ஏன் ஏன் யோவான் ட்ரிகர் ஆகுறீங்க? நான் இது கேட்ட உடனே ஏன் ட்ரிகர்? என்ன ஏதாவது பிரச்சனை
என்ன என்ன கேட்டீங்க?
நீங்க நீ
இருக்குதா உங்களுக்கு?
என்ன கேட்டீங்க பீர்?
நீ
பீர்
இல்ல ஏதாவது
இல்ல
நீங்க என்ன கேட்டீங்க?
பிரச்சனை இருக்குதா உங்களுக்கு?
நீ நீ- நீங்களும் ட்ரிகர் ஆகி அவரோட மனைவி எல்லாம் எடுத்து பேசுங்க.
இல்ல யோவான் பிரதர், நீங்க நீங்க நீங்க
அதை விடுங்க.
ஆ
ஏன் ட்ரிகர் ஆறீங்க?
பீர் நீங்க ரொம்ப
அவர் என்ன கேட்டாரு?
உங்களுக்கு என்ன பிரச்சனை யோவான் சொல்லுங்க.
பேசாதீங்க.
நான்
அவர் என்ன
அவர் என்ன
நான் இல்ல
சரி விடுங்க விடுங்க.
கேட்டாரு?
கேக்குறாருன்னா, நீங்க ஸ்ரீலங்கா எப்ப போறீங்கன்னு கேக்குறாரு அவர் என்ன.
நான் இல்ல நான் இப்ப சொன்னதுல வந்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குதான்னு கேட்கறேன். நான்
என்ன
அவர் என்ன
ஸ்ரீலங்கா
என்ன
கேக்குறாரு?
நில்லுங்க, நான் ஸ்ரீலங்கா போகலையான்னு கேட்டதுனால என்ன பிரச்சனை
அதாங்க என்ன கேட்டாருங்க?
ஸ்ரீலங்கா எப்ப போறீங்கன்னு கேக்குறாரு
உங்களுக்கு?
ஆனா விடுங்க, நான் சொல்றேன்
அவர் என்ன. இல்ல நீங்க இப்ப இரு
அதான்
புரிஞ்சுக்கோங்க.
இரு இரு அபிஷேக், இரு இரு
நான்
ஸ்ரீலங்காவா?
இரு.
அதைத்தானுங்க கேட்கிறேன். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு கேட்கிறேன்.
நான் ஸ்ரீலங்கா எப்ப போறேன் எப்ப போறேன்னு கேக்குறாரு என்ன. எப்ப போறேன்னு
ஸ்ரீ
உங்க உங்க
கேக்குறாரு.
ஸ்ரீலங்காக்கா?
பியர்,
நான் நில்லுங்க,
ஆஹ் அதுதான் கேக்குறேன்.
சரி, அவர் பீர் டிக்கெட் போட்டு கொடுப்பாரு.
நான் வந்து கேட்டு நில்லுங்க நில்லுங்க
பியர்,
ஆஹ் அதுதான்
பீர் டிக்கெட் போட்டு
நில்லுங்க
நீங்க எப்ப வீட்டுக்கு
கேட்டேன்.
கொடுப்பாரு.
போறீங்க? தனியா இருப்பாங்க பார்த்தோம்.
ஒரு நிமிஷம் ஜேக்கப், ஒரு நிமிஷம். நான் என்ன சொல்றேன்னா, நான் அவர்கிட்ட நான் நில்லுங்க, அதான் நில்லுங்கங்க, ஐயோ
பீர் நீங்க டிக்கெட் போட்டு கொடுங்க, போலாம். நீங்களும் நானும் கூட போலாம் வாங்க. ஏங்க
ஆஹ் நானும் வரேன்னு
நில்லுங்க.
ஸ்ரீலங்கா
சொல்லு, நானும் வரேன்.
நம்ம காமெடியாட்டு அவர்கிட்ட நான் அவர்கிட்ட நான் எப்பவுமே காமெடியா தான் பேசிட்டு இருக்கேன்.
தானே போலாம், டிக்கெட் போட்டு கொடுங்க போலாங்க.
என்னைக்கா அவர்கிட்ட சீரியஸா இந்த மாதிரி பேசியிருக்கேன்?
நானும் காமெடி தானப்பா பண்ணேன். நானும் காமெடி தானே பண்ணேன்.
ஏங்க இருங்க இருங்க
நீ ஏன் சீரியஸ் ஆவன?
நானும் தான் நான் தான் நீங்க காமெடியா சொன்னா நானும் காமெடி தான்.
யோவான் பிரதர், நீங்க இல்ல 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 யோவான் பிரதர், யோவான் பிரதர், இதை சீரியஸ் ஆக வேண்டிய வேலையே இல்லை.
நீங்க என்ன காமெடியா சொன்னீங்களோ நானும் இல்ல இல்ல நீங்க யோவான் நீங்க காமெடியா பேசுறீங்களா?
யாரும் சீரியஸ் ஆக வேண்டிய. அவர் என்ன கேட்டாரு? ஸ்ரீலங்கா போலியா எப்போ போறீங்கன்னு கேட்டாரு.
ஆ பேசுங்க யோவான், நீங்க காமெடியா பேசுங்க யோவான், நானும் காமெடியா பேசுறேன்.
ஸ்ரீலங்கா போறீங்களான்னு கேட்டாரு. ஸ்ரீலங்காவுக்கு டிக்கெட் போட்டு கொடுங்க, போயிட்டு வரேன்னு சொல்லுங்க,
ஐயோ நான் அதுக்கு விடுங்கன்னு சொன்னா நீங்க மீண்டும் அதுல எதுக்கு பிடிச்சு
யோவான்
அவ்வளவுதான்.
தொங்கிட்டு இருக்கீங்க? நான் பேசுறேன் தானே.
யோவான் நீங்க பேசுங்க யோவான், நீங்க காமெடியா பேசுங்க, நானும்
விடுங்க
சரி.
பேசுறேன் யோவான்.
விடுங்க விடுங்க.
ஆ, ஆ, நான் நான் பேசுறேன்.
சரி நீங்க சரி சரி பீர் நீங்க போட்டு தரீங்களா டிக்கெட்? நான் போயிட்டு வரேன்.
ஏங்க அவர்தான் அவர் தாங்க உலகம் முழுக்க சுத்தணும்.
எனக்கு எனக்கும் ஒரு டிக்கெட் போட்டுதாங்க.
ஏ எனக்கு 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 ஸ்ரீலங்கா ஸ்ரீ- இல்ல அந்தமான் கூட போட்டு கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஜாக் ஜேக்கப்
அந்தமான் நிக்கோபார் கூட போட்டு கொடுங்க.
ஆ அப்படி வாங்க. நான் இல்ல யோ
எனக்கு ஒரு டிக்கெட் எனக்கு ஒரு டிக்கெட் புக் பண்ணுங்க. ஆடியன்ஸ் வரைக்கும் இருக்கும்.
யோவான் அண்ணன் சொல்லிட்டு இருந்தாரு சுவிட்சர்லாந்து போகணும்.
ஏ இது எப்பத்துல இருந்து வே- இந்த வேலையை ஆரம்பிச்சீங்க பீர் நீங்க?
இல்லைங்க ஜேக்கப் இல்லைங்க,
அவரு அவரு ஏதோ புதுசா
இல்ல ஓ அது எப்போ எப்ப- முன்னாடி
கேளுங்கங்க, நான் சொல்றதை கேளுங்கங்க.
ஏஜென்ட் ஆயிட்டாரு போல.
இருந்தே அந்த வேலை தானா? ஏஜென்ட் வேலை தானா? டிராவல் ஏஜென்ட்டா?
இல்ல இல்ல நான் கே- கேளுங்க, நான் என்ன சொல்றேன்னா உங்க ஆளு தான் சொல்லிட்டு இருந்தாரு
ஏஜென்ட்.
ஏஜென்சி மாமா சர்வீஸ் பண்றீங்கன்னு சொன்னா
சுவிட்சர்லாந்து எல்லாம் போகணும். அப்ப நான் தான் கேட்டேன், ஏங்க பக்கத்து நாடு இருக்கு ஸ்ரீலங்கா போயிருக்கீங்களான்னு கேட்டேன். அப்ப அவர் சொல்றாரு பக்கத்து நாடு பக்
மாமா சர்வீஸ் பண்றீங்கன்னு சொல்லியிருந்தாலே புரிஞ்சு நாங்க சைலண்டா இருந்திருப்போமே. நாங்க சைலண்டா இருந்திருப்போம்.
ஏங்க நீங்க இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி அது
நீங்க தானே சொல்றீங்க இப்போ. பாருங்க,
ஏ
பீர் உங்களுக்கு எதுவும்
நாங்க எல்லாருக்கும் வரோம்.
இருங்க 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 இருங்க
தேவையில்லாத வேலை.
பிரச்சனை? நான் சீல் இல்ல இல்ல எனக்கு தெரியாம கேக்குறேன், ஒரு நிமிஷம்.
யோவான் நீங்க ஏன் பேசுறீங்க? இருங்க யோவான், நீங்க ஏன் பேசிக்கிட்டு இருக்கீங்க? நான் பேசுறேன்ல, நான் பேசுறேன்ல, நீங்க பேசுறீங்க பேசுறீங்க.
இல்ல இல்ல நான் நான் என்ன கேக்குறேன்னா ஸ்ரீலங்கா போகலையான்னு சொன்ன உடனே நீங்க ஏங்க ட்ரிகர் ஆகுறீங்க யோவான்? என்ன பிரச்சனை உங்களுக்கு?
தெரியல, அவருக்கு ஸ்ரீலங்கா பிடிக்காதுங்க அவருக்கு.
ஆமா பிரதர், எனக்கு
ஓ
அவர் ஸ்ரீலங்கா ஓரளவு
பிடிக்காது, ஸ்ரீலங்கா
அதனால அதுக்கு இந்த அளவு
பிடிக்கும் போல.
பிடிக்காது.
அதுக்கு அதுக்கு பிடிக்காதுன்னா பிடிக்காதுன்னு சொல்லிட்டு போயிட வேண்டியதானே, அதுக்கு ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆகுறாரு?
போட்டு போறேன் பிரதர்.
தெரியலையே, நீங்க என்ன கேட்டீங்கன்னே தெரியலையே. சரி, நீங்க
நீங்க டிக்கெட்
ஆ.
எனக்கு நீங்க எப்போ ஏஜென்ட்டா ஏஜென்ட்டா மாறி எப்போ டிக்கெட்லாம் போட்டு கொடுக்க ஆரம்பிச்சீங்க?
போட்டுட்டீங்கன்னாக்கா நான் போறேன். டிக்கெட்
எனக்கு போட்டு கொடுங்க, டிக்கெட் போட்டு கொடுங்க.
ஏங்க நான் யாருக்குங்க டிக்கெட் போட்டு கொடுத்துருக்கேன்? நான் கேட்டேன், அவரு சொன்னதுதாங்க கேட்டேன்.
மாமா சர்வீஸ் நினைக்கிறேன் அப்ப இவரு. அப்போ மாமா சர்வீஸ் நினைக்கிறேன் பீர் பை,
ஓ இப்போ
ஏய்
கரெக்ட்டுங்களா?
நான் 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 அந்த சர்வீஸ் நான் நான் அந்த
ஐயோ, இது என்ன வேற மாதிரி இருக்குது. நான் என்ன ஏங்க இது என்னங்க வேற மாதிரி?
பீர் தேவையா
அந்த சர்வீஸ் பண்ணிட்டு
இப்படிலாம் யோவான் இது பேச
இது உங்களுக்கு?
இருக்கேன்னு சொன்னேன் நான் உங்கள்கிட்ட.
தப்பு, இதெல்லாம் பேசக்கூடாது யோவான்,
பீர் பீர்
ஆ
பேசக்கூடாது யோவான்.
தேவையா உங்களுக்கு இது?
இல்ல நான் வந்து அதான் உங்க நான் நான் தொடங்க வேண்டாம்னு நினைக்கிறேன் அபிஷேக்.
சரி விடுங்க, வாய் குளறது உங்களை வாய் குளறது விட்டுடுங்க. நான் அதான் ஏற்கனவே சொன்னது.
குளறல, நான் இப்ப சொல்லு நான் இப்ப சொல்லி வந்தேன், எந்த வேலைன்னு சொல்லி வந்தேன்.
விடுங்க விடுங்க, ஃப்ரீயா விடுங்க, ஃப்ரீயா விடுங்க, ஃப்ரீயா விடுங்க, ஃப்ரீயா விடுங்க, ஃப்ரீயா விடுங்க, ஃப்ரீயா விடுங்க, பிரச்சனை இல்லை, அப்படியே விடுங்க.
அது என்னத்தையும் சொல்லாண்டான்னு சொல்லி தான் வந்தேன். ஆ ஆ.
ஃப்ரீயா, கூல் கூல்.
என்ன யோவான், மாமா மாமா வேலை வந்து பார்க்கணுமா?
சரி ஓகே. சரி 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 சரி,
நீங்க அதுதானே பண்றீங்க
கூப்பிடுவீங்களோ?
டென்ஷன் ஆகாதீங்க, டென்ஷன்.
பேர். நீங்க இப்ப அபிஷேக்
ஏங்க யோகனோட இவரு,
ஆ யோவான்
இல்லையா?
ஏங்க யோகனோட யோகன் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, நான் சொன்னா கேளுங்க.
யோவான் வாரங்க, பாத்துருவோம். ஓ, நான் ஆ, உங்க உங்க வீட்டுக்கு வந்து மாமா வேலை பாத்துரலாம்.
சரி ஓகே, ஃப்ரீயா விடுங்க, பீர் பீர் ஃப்ரீயா விடுங்க, ஃப்ரீயா விடுங்க, கூல்.
இ- இல்ல இப்போ அபிஷேக் இல்ல இல்ல
சரி நம்ம எப்ப அட நீங்க வேற, ஆனா சொ- ஆ, யோகன் அண்ணா சொன்னா கேளுங்க, அமைதியா இருங்க. அப்பா என்னால முடியாது.
ஏன் யோவான் நீ ஏன் யோவான் இப்படி டென்ஷன் ஆகுறீங்க? நீங்க இந்த அந்த மாதிரி ஆள் கிடையாது. ஏன் யோவான் என்னாச்சு?
சரி விடுங்க விடுங்க விடுங்க, ஃப்ரீயா விடுங்க, ஃப்ரீயா
ஆ?
அப்ப ஏன் அப்ப ஏன் பேர் இப்படி, ஏன் பேர் உங்களுக்கு இந்த வேலை, ஏன் உங்களுக்கு இந்த
விடுங்க.
என்ன என்ன
ஏங்க
வேலை?
வேலை? என்ன என்ன வேலைன்னு சொல்லுங்க, என்ன வேலைன்னு சொல்லுங்க.
யோகனா நீங்க அமைதியா இருங்கன்னு சொன்னா நீங்க மீண்டும் மீண்டும் பேசிட்டு இருக்கீங்க.
ஆ?
நீங்க ஏஜென்ட்டா? நீங்க ஏஜென்ட்டா எனக்கு சொல்லுங்க. நீங்க ஏஜென்ட்டா?
ஆ பாத்தீங்களா, நீங்க நீங்க தானே இப்ப தொடங்குறீங்க. நான் ஏஜென்ட்னா நான் எங்க வந்து ஏஜென்ட் பார்க்கணும்? உங்க அங்க வீட்டுல வந்து ஏஜென்ட் வேலை பார்க்கணுமா?
இப்ப நான் உங்க வீட்டை பத்தி பேசுறேன்னா
நான் உங்களுக்கு பார்த்து தந்தேனா?
ஏ இதை வன்மையா
சாம்
இல்ல நான் அங்க
கண்டிக்கிறேங்க.
சுந்தர் மாதிரி பேச வைக்கிறீங்களா?
வந்து யாருக்கெல்லாம் பார்த்து தந்தேன்?
ஏங்க இதை நான் வன்மையா கண்டிக்கிறேங்க.
உங்களுக்கு உங்களுக்கு வந்து பார்த்து தந்தேனா?
ஏங்க இதை வன்மையா கண்டிக்கிறேங்க. நான் இந்த மாமா சர்வீஸ் ஏஜென்ட் வேலைலாம் கீழே இருக்கிற சாம் சுந்தரி தான் பண்றாரு.
உங்க ஃபேமிலி நான் வந்து பார்த்து தந்தேனா? மாமா வேலை பார்த்து தந்தேனா யோவான்?
ஆமா.
நீங்க வந்து எப்படி பீரை கேட்கலாம்?
ஆ?
நீங்க பீரை எப்படி
ஆ?
இல்ல இல்ல, பேரை கேட்கலனாக்கா அவர் அவர் வந்து சாம் சுந்தர்
சொல்லலாம் நீங்க? ஆ இல்லைங்க,
இல்ல நான் உங் இல்ல நான் உ-
ரிச்சர்ட்
நான் வன்மையா கண்டிக்கிறேங்க.
நான் உங்களுக்கு
இந்த
அவர் வந்து இவரை
உங்களுக்கு
மாமா சர்வீஸ் மாமா
அனுப்பிச்சிருக்கிறாங்க சர்வீஸ்.
உங்க உங்க மொத்த வீட்டுக்கும் சரி, உங்க மொத்த மொ- நில்லுங்க ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் ஜேக்கப், ஒரு நிமிஷம்.
சர்வீஸ் வேலைலாம் வந்து நம்ம சாம் சுந்தரி தான் பண்றாரு. கீழே இருக்கிறாரு பாருங்க, அவர் தான் பண்றாரு. பீர் வந்து டிக்கெட்டு டிக்கெட் போட்டு கொடுக்குற ஏஜென்ட்டா இருக்கிறார்.
யோவான் சொன்னது
நான் அப்படிதான் சொன்னேன். நான் டிராவல்ஸ் வச்சிருக்கிறாரு, டிராவல்ஸ் வச்சு குருவி குருவி விசாலாம் அனுப்புறாரு ஜனங்களை.
இல்ல, நான் என்ன நான் என்ன கேக்குறேன்னா, நான் வந்து நான் நான் வந்து ஏ ஏஜ ஏஜென்டாட்டு உங்க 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 உங்களுக்கு
அடிக்கடி கேக்குறாரு அவரு. அன்னைக்கு என்ன கேட்டாரு? யோவான் நீங்க குவைட்டுக்கு குவைட்டுக்கு வந்தீங்களா? நான் சொன்னேன் எல்லா ஊருக்கும் சுத்துறேன்ப்பா அப்படின்னு.
உங்க வீட்டுக்கு, உங்க வீட்டுல உங்க எல்லாருக்குமே வந்து டிக்கெட் போட்டு தந்தனா?
அவர் என்ன கேக்குறாரு? ஸ்ரீலங்கா போக மாட்டீங்களான்னு கேக்குறாரு. இருங்க இருங்க.
இல்ல உங்களுக்கு உங்களுக்கு உங்க உங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு நான் டிக்கெட் போட்டு தந்தேனா?
யோவன் நான் சொன்னா கேளுங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, நான் சொன்னா கேளுங்க. சரி சரி, free beer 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 beer.
உங்களை நான் எங்கெல்லாம் கூட்டிட்டு போனேனா? நான் தான் கைடு கைடு
கேக்குறீங்க
ஏன் யோவன் அண்ணா அமைதியா இருங்க, யோவன் அண்ணா அமைதியா இருங்க, நான் சொல்றேன்.
பண்ணேனா?
பீர் ஃப்ரீயா விடுங்கன்னு சொல்லிட்டேன். திரும்ப திரும்ப நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. சரி ஓகே, நம்ம விஷயத்துக்கு ஆனா விடுங்க விடுங்கன்னு சொன்னதானே, விடுங்க விடுங்க விடுங்க.
அவரு தாங்க அவரு தாங்க பேசிட்டு இருக்காரு.
சரி ஓகே. இந்த கு இந்த குதிப்பு குதிப்பு விஷயம் குறித்து நம்ம என்ன பேசலாம் சொல்லுங்க. ரிப்ளை ஆன்ல இருக்கக்கூடிய ரூம்ல பேசுவோம். நான் நாளைக்கு முடிஞ்ச ரூம் போடுறேன், வாங்க சரிங்களா? ம் ஓகே.
ஏ- ஏன்னா ரிச்சர்ட் ரிச்சர்டு உங்க உங்க ஒய்ஃபு கிட்ட கள்ள தொடர்பு இருந்துச்சுன்னு சொல்றீங்களா?
வேற எப்படி?
உங்க ஒய்ஃபுக்கும் எனக்கும் கள்ள தொடர்பு இருந்துச்சுன்னு சொல்றீங்களா ரிச்சர்ட்? இல்ல அவர் போட்டுக்கிறாரு. இல்ல அவர் அவர் அப்படி சொல்லிக்கிறாரு, அதுதான் கேக்குறேன்.
ம் ரிச்சர்டு உங்க நான் நான் பேசுறேன், நான் நான் பேசுறேன், நான் பேசுறேன், நான் பேசுறேன், நான் பேசுறேன், நான் பேசுறேன்.
அவர் எனக்கு வந்து
ரிச்சர்டு, இதுதான் உங்க ஊழியமா?
ஐயோ,
வெக்கமா இல்லையான்னு கேக்குறேன் உங்களுக்கு. நான்
இல்ல இல்ல
என்னது?
சூடு சொரணை எதுவுமே கிடையாது.
இல்ல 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 இருங்க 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க இருங்க.
சொல்லட்டும் சொல்லட்டும் போட்டு அவர் போட்டு சாம் சுந்தர். அப்ப சாம் சுந்தர்
என் பேர் என் பேர் என் பேர் எனக்கு எனக்கு தான் கேள்வி கேட்டிருக்கிறார், நான் பேசிக்கிறேன்.
சாம் சுந்தர்
தொடர்பு யோவானா?
எனக்கு தான் கேட்டிருக்காரு ரிச்சர்ட் பிரதர், என் மேல பாசம் வச்சு தான் கேட்டிருக்கிறாரு. நான் யாருக்கும் முட்டு கொடுக்கலங்க.
என்னங்க உண்மையா?
இருங்க நான் இருங்க, எனக்கு பேர் இருங்க ஒரு நிமிஷம். நான் யாருக்கும் முட்டு கொடுக்கலங்க. யார் தப்பு செஞ்சாலும் அது தப்பு தாங்க, சரிங்களா? ஆனால் நீங்கள் தப்பு செய்கிறவங்களே கூட வச்சுக்கிட்டு கும்மி அடிச்சுட்டு அஹ், வேற மாதிரி சொன்னால் என்ன சொல்றது? ஆ நீங்கள் டேஷ் வேலை பண்ணிக்கிட்டு சுற்றிக்கிட்டே இருந்தீங்க பார்த்தீங்களா?
மாமா சர்வீஸ் பண்றாங்க அவங்க. மாமா சர்வீஸ் பண்றாங்க, அவ்வளவுதான்.
ஆ யாரோ ஒருத்தர் யாரோ ஒருத்தர் போட்டுட்டு இருந்தாரு. ஆமா, சாட்லலாம் போட்டுட்டு இருந்தாரு. அந்த யாரோ ஒருத்தர் போடுறத கூட நான் தான். இவங்களுக்கு தூங்கி எழுந்தா நான் தான். Jacob Stephen Bobby, Jacob Stephen Bobby, Jacob Stephen Bobby.
என்ன கூட சொல்றாங்க, என்ன கூட சொல்றாங்க அந்த சாட்ல. அப்ப
இந்த சாம் சுந்தரிக்கு இதே வேலை தான். ஜேக்கப் ஸ்டீஃபன் பாபி தூக்கத்தில் கூட அவனுக்கு நான் தான் வரேன் பொழுது. ஸோ இந்த மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டு நீங்களாம் பேசலாமா பிரதர்? விடுங்க பிரதர், ஃப்ரீயாக விடுங்க பிரதர்.
இல்ல பண் பண்ணதே வந்து மாமா சர்வீஸ். கள்ள தொடர்புங்களுக்கு வந்து சர்வீஸ் பண்றாங்க இவங்க.
எப்ப பார்த்தாலும் அடுத்தவங்களுடைய குடும்பத்தை எடுத்து பேசுற வெக்கமா இல்லையா ரிச்சர்டு பிரதர்
இவங்க வந்து ஆஹ், லக்காக பேசுறானுங்க.
இந்த மறுபடியும்
உங்களுக்கு?
இவங்க வந்து இவங்க
ம்.
மறுபடியும் சாம் இந்த பாருங்க, மறுபடியும் சாம் வந்து மாமா சர்வீஸ் ஆரம்பிச்சிட்டாரு பாருங்க.
வந்து என்ன ஊழிய பேசுறானுங்க.
ஸ்ரீலங்காவுக்கு போர் சொல்லி ஆஹ், இது பண்றாரு அவரும். ஏன்னா இது எ- ஏன்னா.
இப்ப ஜாக்கப் இப்ப ஜாக்கப்.